சென்னை பல்லாவரம் பகுதியில் உள்ள அன்னை அஞ்சுகம் நகர் மழையால் பாதிக்கப்பட்டு மிகவும் மோசமான நிலையில் இருப்பதால் அங்கு சென்ற பாஜகவினர் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்கு தேவையான பொருட்களை வழங்கினர். இது குறித்து பாஜக மருத்துவர் பிரிவு தலைவர் பேசுகையில், மழையால் பாதிக்கப்படும் பொழுது நேரடியாக வந்து பார்வையிட்டோம். அப்பொழுது இந்த பகுதியை சார்ந்த பொதுமக்கள் மிகவும் பாதிப்படைந்து இருந்ததாகவும் ஒரு கழிவறையை பொது கழிவறையாக பல பேர் பயன்படுத்தி வந்ததாகவும் அது மிகவும் மோசமான நிலையில் இருந்ததால் அதை கட்டி தருவதற்கான பணியினை மேற்கொண்டுள்ளோம். அது மட்டுமின்றி அந்த பகுதியில் கால் நடக்க முடியாமல் இருந்த பெண்ணிற்கு சக்கர நாற்காலியும் ஒரு சிறுவன் பேச முடியாத நிலையில் இருந்ததால் அவருக்கு மருத்துவ பிரிவின் சாரார் காரணமாக மருத்துவ பிரிவின் சார்பாக அறுவை சிகிச்சையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.
அக்கா, அவங்க ஃபோன் நம்பரை வாங்கிக்கிங்கன்னா நாங்கள் வந்து உங்களை ரெகுலராக வந்து காண்டாக்ட் பண்ண சொல்கிறோம். நீங்கள் 7 மணி நேரம் இருந்தாங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு ஓடிபி வரக்கூடிய அந்த ஆதார் கார்டு கையில் வேணும். எந்த ஸ்கீமும் எலிஜிபிள் இல்லை. அதனால் ஆதாரோட ஃபோன் நம்பர் அட்டாச் ஆன ஆதார் கார்டு இருந்தால் போதும். அவங்கள வர சொல்கிறேன். இப்போ ஒரு நாள்.